ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஒரு வாரமாக ஒரு கருப்பு கலர் குருவி, எங்கள் அம்மா இது பேர் கறி குருவின்னாங்க, எங்கள் வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துச்சு. நானும் ஃபேனெல்லாம் திடீர்னு போடுவேன் இல்லையா, துர துரத்தி விட்டேன். ஆனாலும் அது ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கச்சில உள்ளே வரும். ஜ அந்த கண்ணாடிக்கிட்டெல்லாம் நல்லா விளையாடும். முடிஞ்ச வரைக்கும் துரத்தி தான் விடுவோம். ஏன்னா ஃபேனில் அடிபட்டுரும் அப்படின்ட்டு. ஒரு நாள் நாங்களே கவனிக்கல, திடீர்னு வந்து ஃபேனில் அடிபட்டுருச்சு. முதல்ல கொஞ்சம் உயிர் இருந்துச்சு, தண்ணியெல்லாம் கொடுத்து பார்த்தேன், ஆனால் அது பிழைக்கலை. இந்த கறிக்குருவி ஒரு நாளும் வீட்டுக்குள்ளெல்லாம் வராது. சிட்டுக்குருவி வரும், ஆனால் உடனேலாம் போயிடும். அதுக்கு தெரியும் ஃபேன் ஓடும் அப்படின்னு ஓடிடும். ஆனால் அந்த குருவி தான் பாவம் வந்து இறந்துருச்சு. ரொம்ப அழுகையாக வந்துச்சு. ஆனால் இப்படி குருவியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு காரணம் மரத்தை, அதுங்க இருக்கிற மரத்தெல்லாம் நம்ம வெட்டினதுனால அதுங்களுக்கு போக இடம் இல்லாமல் பாவம் வீட்டுக்குள்ளே வந்து இப்படி ஃபேன்லலாம் மாட்டிக்கிடுது. இந்த வெயிலுக்கு ஃபேன் போடாமலே இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மரத்தை வெட்டாமல் வச்சுருந்தோம்னா இப்படி குருவிகள்லாம் பா பாதுகாக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.